ஹலோ ஆல், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்லேயும் கமாடிட்டி மார்க்கெட்லேயும் நம்மளோட சிஸ்டமை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. ஃபாரெக்ஸ் அண்ட் கமாடிட்டியில் நம்மளோட ட்ரேடிங் அப்படிங்கிற இந்த கோர்ஸை யூஸ் பண்ணி உங்களால் ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பண்ணுறதில்ல, இந்தியன் மார்க்கெட் மட்டும்தான். பட் இந்த சிஸ்டம் வந்து உங்களுக்கு எல்லா டைம் ஃப்ரேம் அண்ட் எல்லா செக்மெண்ட்லேயுமே ஒர்க் ஆகும் யூனிவர்சலாக. ஸோ அது எந்த அளவுக்கு அக்யூரேசியாக இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு த்ரீ டேஸ் டெமோ இருக்குது. நீங்கள் டெமோ வாங்கிட்டு ஃபாரெக்ஸ் டேட்டா ட்ரேடிங் வியூவில் இருக்கும். நீங்கள் அதை வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு பாஸ்ட் ஹிஸ்டாரிக்கலாக எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ மேஜராக ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக ஆப்ஷன் சார்ட்லேருந்து கால் அண்ட் புட்டு பை பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் பையிங் சிஸ்டம் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரே வியூ சார்ட்டில் உங்களுக்கு கால் டேட்டா புட் டேட்டா ரெண்டும் கொடுத்துரும். எந்த இடத்துல என்ட்ரி சிக்னல்னு கொடுத்துரும், எங்கே எக்ஸிட் பண்ணுங்கிறது கொடுத்துரும், மேஜர் ட்ரெண்ட் எப்படி இருக்குது, என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலக்ட் பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு ஒரே கிளான்ஸில் தெரிகிற மாதிரியான ஒரு சிஸ்டமாக இதை நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட யூசர் கைடும் நம்ம சேனலில் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இது டெமோ வேணும்னாலும் நம்மளோட எக்ஸிக்யூட்டிவ் இந்த நம்பரில் இருப்பார், double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு த்ரீ டேஸ் டெமோ கொடுப்பாங்க. ஃபாரெக்ஸ் அண்ட் கமாடிட்டி பண்ணுறவங்களா இருந்தீங்கனாலும் டெமோ கேளுங்க. அந்த ட்ரேடிங் சிஸ்டமை த்ரீ டேஸ் டெமோ கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு அது சூட்டபுளாக இருக்காங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். என்ட்ரி எப்படிங்கிறத நான் இங்கே ஃபாரெக்ஸ் சார்ட்லேயும் கமாடிட்டி சார்ட்லேயும் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஹலோ ஆல், நான் R Harish, SEBI registered research analyst. நம்ம சேனலில் STOCKS, இண்டெக்ஸ் அண்ட் கமாடிட்டிஸ் சம்மந்தமான ட்ரேடிங் அண்ட் INVESTING ஸ்ட்ராட்டஜிஸை ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு வரோம். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு மற்றும் என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை பங்குச்சந்தை ஆய்வு பகுப்பாய்வாளரின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு எந்த சோஷியல் மீடியா ஹேண்டிலும் இல்லை. நம்மளை ஃபாலோ பண்ணணுன்னா நீங்கள் நம்மளோட the active trader club YouTube சேனல்லையும் நம்மளோட website W W W dot R Harish dot காம்லேயும் எந்த ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் நம்மளோட one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பர்லேயும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நம்மளோட இந்த ட்ரேடிங் சிஸ்டமோட அந்த செட்டப்குள்ளே இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பேராமீட்டர்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு levels, cross over, trend filter, day range இப்படின்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே இந்தியன் மார்க்கெட்டுக்காக டிசைன் பண்ணது. இந்த levels, cross over, trend filter and day range எல்லாமே உங்களுக்கு கமாடிட்டிக்கு ஃபாரெக்ஸுக்கு தேவைப்படாது. கமாடிட்டியில் அடிஷ்னல் ஃபில்டராக இந்த லெவல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் ஷோ பண்ணுறேன். பட் அந்த லெவல்ஸ் இல்லாமையும் ஹை டைம் ஃப்ரேமில் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பண்ணலாம். ஸோ அப்போது இதில் வந்துட்டு இந்த நாலு இது pull back, trend, trend candles and இது மட்டும் டிக்கில் இருந்தால் போதும். இப்போ என்ன அப்படின்னா ட்ரெண்ட் அப்படின்னா இந்த க்ளவுடு, இந்த க்ளவுடு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் லைட் க்ரீன் டார்க் க்ரீன் ரெண்டு க்ளவுடு போயிட்டுருக்கும். அதே செல் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ட்ரெண்டு கேண்டில்ஸ்ங்கிறது கேண்டிலோட கலர் பார்த்தீங்கன்னா புல்லிஷாக இருக்கும்போது க்ரீன் கலர்லேயே பிளாட் ஆகும் எல்லா கேண்டிலும், பீரிஷாக இருக்கும்போது ரெட் கலரில் பிளாட் ஆகும். புல் பேக் அப்படின்னா இந்த ட்ரையாங்கிள் ப்ரைஸ் வந்து ஒரு ஹையில் போய் பை பண்ணாமல் இந்த க்ளவுடில் டார்க் க்ளவுடுக்கு வரணும், அப்படி இல்லைன்னா அதுக்கு வெளியே வரணும். வெளியே வர்றது தான் நம்மளோட என்ட்ரி. வெளியே வர்றது அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு இப்போ இந்த செல் கேண்டிலோட பாடியோ விக்கோ இந்த க்ளவுடுக்கு மேலே வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகிட்டு திரும்ப சேம் டைரக்ஷன் போகுது இல்லைங்களா? இந்த என்ட்ரிஸ் மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம் ஃபாரெக்ஸ்லேயும் கமாடிட்டிலையும். இப்போ நான் உங்களுக்கு இங்கே ஃபாரெக்ஸ் சார்ட்டு வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒன் மினிட் சார்ட்டில் இருக்கோம். எக்ஸாம்பிளுக்காக ஒன் மினிட் பார்க்கலாம். நம்ம வந்து ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு புல்லிஷில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடு பாருங்கள், ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ட்ரெண்டு சேஞ்ச் ஆனப்போ மேலே போயிடுச்சு. நம்ம புல் பேக்குக்கு வெயிட் பண்ணுறோம். இங்கெல்லாம் எங்கேயுமே என்ட்ரி கிடையாது. க்ளவுடுக்கு வெளியே ப்ரைஸ் வந்துட்டு ட்ரையாங்கிள் விழுந்துச்சுன்னா என்ட்ரி. இதில் வந்து ரெண்டு டைப்பாக என்ட்ரி எடுக்கலாம். அக்ரஸிவாக இருந்தால் இந்த ட்ரையாங்கிள் உள்ள கேண்டில் ஹை பிரேக் பண்ணாவே எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த க்ளவுடுக்குள்ளே ப்ரைஸ் போகும்போது எடுக்கலாம். ப்ரைஸ் போகும்போதோ அல்லது அந்த க்ளவுடுக்குள்ளே ஒரு ப்ரைஸ் க்ளோஸ் ஆகி அதோட ஹை பிரேக் பண்ணும்போது எடுக்கலாம். எக்ஸிட் பண்ணுறதுக்கு இங்கேயே ஆப்போசிட்டில், இப்போ இது புல்லிஷில் போயிட்டுருக்கோம்னா ஆப்போசிட்டில் ரெட் கலர் இந்த டாட் மாதிரி பிளாட் ஆகும். இதை பார்த்துட்டு அந்த கேண்டிலோட லோ கட் பண்ணும்போது நீங்கள் எக்ஸிட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இங்கே வந்தது இந்த கேண்டில் லோ கட் பண்ணலை, திரும்ப அப்படியே ரேலி ஆச்சு. இங்கே வந்தது இந்த கேண்டில் லோ கட் பண்ணும்போது எக்ஸிட் பண்ணிட்டோம். அப்போ நம்ம இங்கே என்ட்ரி பண்ணணும், இங்கே எக்ஸிட் பண்ணிட்டோம். மற்ற எதுவுமே நம்மளோட என்ட்ரி கிடையாது. இந்த மாதிரி க்ளவுடுக்கு வெளியே வந்துட்டு ட்ரையாங்கிள் வைக்கிறது தான் நம்மளோட என்ட்ரி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செல்லில் வந்து எதுவுமே இல்லை, டார்க் க்ளவுட் வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் க்ளவுடுக்கு வெளியே எதுவும் வந்து என்ட்ரி வைக்கல. ஸோ இங்கே பாருங்கள், இந்த நாளில் பார்த்தீங்கனாலும் இங்கே பாருங்கள், உங்களுக்கு இங்கே வந்தது ஹை பிரேக் பண்ணலை. செகண்ட் இங்கே வந்தது பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஹை பிரேக் பண்ணி உள்ளே போயிடுச்சு. அடுத்து இந்த என்ட்ரியும் பாருங்கள், இங்கே உள்ளே போயிடுச்சு, ப்ராஃபிட் கொடுத்துடுச்சு. இந்த என்ட்ரியும் பாருங்கள், ப்ராஃபிட் கொடுத்துடுச்சு. இந்த மாதிரியே நீங்கள் பார்த்துட்டே வரலாம். செல்லுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி என்ட்ரிஸ் கிடைக்கும். இப்போ இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே எடுக்கிறோம். இந்த கேண்டிலில் எடுத்துருந்தோம் அப்படின்னாக்கா பாருங்கள், நமக்கு எக்ஸிட் பாயிண்ட் இங்கே கொடுத்துருச்சு. கொடுத்து ஹை கட் பண்ணும்போது ஒரு காஸ்ட்டு காஸ்ட்டில் வெளியே வந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்போசிட்டில் எக்ஸிட்டும் இருக்கிறதுனால நம்ம ஆக்டிவாக பார்த்து மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த சிஸ்டம். நம்ம இருக்கிறது ஒன் மினிட்டு, ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து பண்ணிங்கன்னா ஃபாரெக்ஸ்க்கு வந்து நல்லாவே இருக்கும். Five minutes, fifteen minutes, one hour, four hour, daily எல்லா டைம் ஃப்ரேம்லேயுமே இந்த என்ட்ரிஸ் கிடைக்கும். இப்போ பாருங்கள், யூரோ யூஎஸ்டியில் ஃபைவ் மினிட்ஸில் இங்கே ஒரு செல் என்ட்ரி கிடச்சிருக்கு. இந்த செல் என்ட்ரி கரெக்டாக க்ளவுடுக்கு வெளியே இருந்து ரிஜெக்ட் ஆகிட்டு வர கேண்டிலு திரும்ப பாருங்கள், அந்த ஒரே கேண்டிலில் க்ளவுடுக்குள்ளே வந்துருச்சு. லோ கட் பண்ணால் என்ட்ரி, இங்கே பாருங்கள் வந்து எக்ஸிட் சர்க்கிள் வந்தது. இந்த கேண்டில் ஹை கட் பண்ணும்போது எக்ஸிட் பண்ணிக்குவோம். இல்லை நீங்கள் ஃபிக்ஸடாக ஒரு பிப்ஸ் வச்சு பண்ணுறீங்கனாலும் இங்கேருந்து பண்ணிக்கலாம். இல்லை ரிஸ்க் ரிவார்ட் மெத்தடில் பண்ணிக்கலாங்க. ஒன் is to ஒன்னோ ஒன் is டூவோ நீங்கள் என்ன ரேஞ்ச் வருதோ அதை வந்து நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். ஃபாரெக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெமோ வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டைம் ஃப்ரேம் சூட்டபிள் என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சிஸ்டம் இவ்வளோ தான், சிம்பிள். இதில் போகிறோம், பேராமீட்டரில் இந்த மூணு மட்டும் ஆன் பண்ணுறோம். கீழே இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஆனில் இருக்கும். Pull back, trend, trend candle. So trend கேண்டில்ங்கிறது candle colour, புல் பேக்குங்கிறது இந்த ட்ரையாங்கிள், ட்ரெண்டுங்கிறது இந்த க்ளவுடு, எக்ஸிட்டுக்கு ஆப்போசிட் கலர் டாட் வந்து அங்கே உங்களுக்கு வரும் ஆட்டோமேட்டிக்காக. அடுத்த ஸ்கிரிப்ட் பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்கள், இந்த செல் ரேலியில் ஹீரோ அண்ட் ஜப்பானீஸ் எண்ணில் பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தே ட்ரேடு, இந்த ட்ரேடு ஹிட்டு தான். அடுத்து பாருங்கள், இந்த ட்ரேடு ஹிட்டு தான். இங்கே வெளியே வந்தது பாருங்கள். வெளியே வர வரைக்கும் எதுவுமே பண்ணாதீங்க. வெளியே வந்த கால் மட்டும் நீங்கள் பாருங்கள். இங்கே ப்ரைஸ் வெளியே வச்சிருச்சு, ரிஜெக்ஷன் வச்சுட்டு உள்ளே வருது. இங்கேருந்து எடுத்துருந்தீங்கன்னா இதுதான் உங்களோட ரிஸ்க்கு, ரிவார்டு எத்தனை டைம்ஸ் போயிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த காலும் பாருங்கள், உள்ளே வந்ததுக்கப்புறம் எவ்வளோ தூரம் போயிருக்கு, இந்த கால் பாருங்கள். ஸோ அப்போது எல்லா ஸ்கிரிப்ட்லேயுமே இது வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இன்ட்ராடேலேருந்து உங்களுக்கு டெய்லி டைம் ஃப்ரேம் வரைக்குமே ஃபங்க்ஷன் ஆகும். கமாடிட்டி, ஃபாரெக்ஸ் எல்லாத்துலேயுமே இது வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகும். உங்களோட மேஜர் பேர் எதுவோ நீங்கள் அதை எடுத்து நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து செல் என்ட்ரிஸ்லாம் ஹிட்டு, இங்கே வந்து பையெல்லாம் ஹிட்டு. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஃபைவ் மினிட்ஸில் பார்த்துட்ருக்கோம். ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமு. இதுலேயுமே பாருங்கள், இங்கே வந்ததுமே பாருங்கள், இங்கே வந்ததெல்லாம் பாருங்கள், லோ கட் பண்ணலை. இங்கே வந்தது கேண்டில் லோ கட் பண்ணலை. திரும்ப இங்கே வந்தது க்ளவுடுக்கு வெளியே வரல. திரும்ப இங்கே வெளியே போயிடுச்சு. எங்கே வந்து உள்ளே வருது? இங்கே வந்து தான் இந்த கேண்டில் க்ளோஸ் வச்சு லோ கட் பண்ணுது. இது கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் நமக்கு ரேலி ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும். இப்போ இங்கே கேண்டில் வந்து க்ளவுடுக்கு வெளியே ரிஜெக்ஷன் வச்சது, ட்ரையாங்கிள் வந்தது, ஆனால் இந்த லோ கட் பண்ணலை. திரும்ப இந்த கேண்டிலில் தான் நமக்கு என்ட்ரி. இங்கே எடுக்கும்போது இந்த ஸ்விங் ஹை ஸ்டாப் லாஸ் நமக்கு ப்ராஃபிட் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு இதில் என்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா ஸ்விங் ஹை ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிறீங்க, உங்கள் ரிஸ்க் ரிவார்டு வர வரைக்கும் அடுத்தடுத்து வர என்ட்ரி வந்து உங்களுக்கு இஷ்யூ கிடையாது. புக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த என்ட்ரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நான் கோல்டில் பார்க்குறேன், எக்ஸ்ஐ யூஎஸ்டியில் காட்டுறேன். இப்போ இதில் பாருங்கள், கரண்ட் ரேலி உங்களுக்கு எவ்வளோ இதை கேப்சர் பண்ணியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த இடத்துல எடுத்திருந்தா திரும்ப திரும்பிடுச்சேன்னா நமக்கு எக்ஸிட் சிக்னல் கொடுத்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல ஹை பிரேக் பண்ணும்போது எடுத்திருந்தோம்னா எக்ஸிட் பாருங்கள், இந்த இடத்துல காஸ்ட் டு காஸ்ட்டில் எக்ஸிட் பண்ணிடுச்சு, அவ்வளோதான். திரும்ப இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த ஸ்விங் லோ, இந்த கேண்டில் லோவை ஸ்விங் லோவை ஸ்டாப் லாஸ் வச்சு நம்ம ரேலி பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு two two days three days லைவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பேக் டெஸ்ட் டேட்டாவை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த ரேலி ஸ்டார்ட் ஆனோடனே ஃபஸ்ட்டு இந்த சிங்கிள் கேண்டிலில் ரிஜெக்ஷன் வச்சுட்டு ஹை பிரேக் பண்ணிச்சு, உங்களுக்கு டார்கெட் கொடுத்துச்சு பாருங்கள். இங்கேருந்து இந்த கேண்டில் லோ கட் பண்ணால் தான் எக்ஸிட்.
நீங்கள் ஃபிக்ஸட் டார்கெட் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் மல்டிபிள் டைம் ஃப்ரேம் காட்டுறேன். ஏன்னா எக்ஸ்ஐயூஎஸ்டி தான் நிறைய பேர் பண்ணுவீங்க. ஸோ அதனால் இதில் ஃபைவ் மினிட்ஸ், அடுத்து பாருங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஷோ பண்ணுறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே சிமிலர் என்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த இந்த ரேலியில் வந்து நமக்கு கரெக்டாக ரிஜெக்ஷன் என்ட்ரிஸ் கிடைக்கல, இங்கே கிடச்சிருக்கு பாருங்கள். செல்லுலேருந்து பை மாறினோடனே ஃபஸ்ட் என்ட்ரியில் வந்துடுச்சு. இது நீங்கள் இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே போகலாம். பைலேருந்து செல் மாறினோடனே ஃபஸ்ட் என்ட்ரி, செல்லுலேருந்து பை மாறினோடனே ஃபஸ்ட் என்ட்ரி மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த என்ட்ரி வேணாம். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பைலேருந்து செல் மாறிச்சு, ஃபஸ்ட் என்ட்ரி உங்களுக்கு ப்ராஃபிட்டு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேண்டில் உள்ளே க்ளோஸ் வைக்கல, ஹையும் பிரேக் பண்ணல. ஸோ அப்போ கிடையாது, என்ட்ரி கிடையாது. இதில் பாருங்கள் உங்களுக்கு டார்கெட் வந்துடுச்சு. இதில் வந்து உங்களுக்கு ரிஜெக்ஷன் இல்லை. இதில் வந்து டார்கெட் வந்துடுச்சு. இங்கேயுமே வந்து எக்ஸிட் கொடுத்துருச்சு. இது உள்ளே போனதுக்கப்புறம் டார்கெட் வந்துடுச்சு. இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்துட்ருக்கோம். இப்போ நான் இதை ஹவர்லிக்கு போகிறேன். ஹவர்லியில் போனீங்கனாலும் கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த ரேலியில் உங்களுக்கு இந்த பாட்டம் எடுத்துகிட்டு தான் இந்த இடத்துல ஒரு இடத்துல ரிஜெக்ஷன், இங்கே ஒரு ப்ராப்பர் ரிஜெக்ஷன் எடுத்துகிட்டு தான் போயிருக்கு. செல் சைட்லேயும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, இப்போ கரண்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்கிறது நாலு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. டெய்லிக்கு போகிறேன். டெய்லி சார்ட்லேயுமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேருந்து ரேலி எடுத்துகிட்டு எல்லா இடத்துலையும் பாருங்கள், ரிஜெக்ஷன் வச்சது, ரிஜெக்ஷன் வச்சது, இது எல்லாமே ரிஜெக்ஷன் வச்ச கால்ஸ் தான். இங்கே பாருங்கள் வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு இடத்துல ரிஜெக்ஷன் வச்சுருக்கு. இங்கே வச்சுருக்கு பாருங்கள், இந்த ரெண்டு இடம் ரிஜெக்ஷன் வச்சுருக்கு. இங்கே வெளியே வந்துட்டு திரும்ப உள்ளே போயிருக்கு. இந்த ரெண்டு ரிஜெக்ஷன், இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் கட்டாக ஹிட் ஆகிடுச்சு. அப்படியே நம்ம எம்சிஎக்ஸ்க்கு வந்தீங்கன்னா இதே கோல்டு நான் வந்து எம்சிஎக்ஸ் ஃபியூச்சர்ஸ்க்கு வந்துட்டேன் டெய்லியில். அதுலேயுமே பாருங்கள் சேம் உங்களுக்கு அதே மாதிரி கேண்டிலுக்கு வெளியே ரிஜெக்ஷன் வச்சுட்டு உங்களுக்கு என்ட்ரி கொடுத்தது எவ்வளோ கொடுத்துருப்பாங்க, செவன்ட்டி ஒன் ஃபோர் ஹண்ட்ரடில் கொடுத்த என்ட்ரி இப்போ வரைக்கும் இன்வெஸ்டிங்காக பண்ணுறதா இருந்ததுன்னா நைன்ட்டி எயிட் தௌசண்ட் வரைக்கும் அப்படியே ரன்னிங்லேயே இருக்குது. அடுத்தடுத்த என்ட்ரி நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாலும் இங்கே உங்களுக்கு எவ்வளோ என்ட்ரிஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு மல்டி டைம் ஃப்ரேம் பண்ணோன்னா இப்போ டெய்லியில் ஓவரால் ட்ரெண்டு புல்லிஷ் இருக்குது. அப்போ ஹவர் ஃபோரோ ஹவரில் ஹவர் ஒன்லேயோ வந்துட்டு நீங்கள் பை சைடு என்ட்ரி மட்டும் எடுக்கலாம். இப்போ டெய்லியில் வந்து என்ட்ரி கிடைக்காத டைமில் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், டெய்லியில் இங்கே ரேலி போயிட்டே இருக்குது, கன்சிக்யூட்டிவாக போயிட்டே இருக்குது ரேலி. ஸோ இந்த ரேலியில் ஃப்ரீ வெர்ஷன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் ஆட் வருது. இந்த ரேலியில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து செப்டம்பர் மந்த்லேருந்து இப்போ வரைக்கும் புல்லிஷில் இருக்குங்களா. இதில் வந்து இந்த இடத்துலலாம் வந்து நமக்கு ரிஜெக்ஷன் என்ட்ரி கிடைக்கல, ரேலி ஆகிட்டே இருக்குன்னா அப்படியே அதுக்கு கீழே இருக்க டைம் ஃப்ரேமில் கிடைக்குதான்னு நம்ம செக் பண்ணலாம். ஏன்னா ஓவரால் ட்ரெண்ட் வந்து புல்லிஷ். அப்போ ஹவர் ஃபோரில் நமக்கு அந்த மாதிரி என்ட்ரி கிடைச்சதுன்னா அதை நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இங்கே கிடச்சிருக்கு, இங்கே கிடச்சிருக்கு, இங்கே இந்த ஏரியாவில் கிடச்சிருக்கு, இங்கே பாருங்கள் கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அப்போ செல் அவாய்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா உங்களுக்கு செப்டம்பர்லேருந்தே பையில் தானே இருக்குது, செல் அவாய்ட் பண்ணிட்டு பை சைடு என்ட்ரிஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டே போகலாம். இப்போ நீங்கள் ஹவர் ஃபோர் ஹவர் ஒன் பண்ணுறீங்க அப்படின்னா ஹவர் ஃபோரில் பாருங்கள், இங்கே இந்த இந்த இடத்துலேருந்து புல்லிஷாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஹவர் ஒனில் ஒன்லி புல்லிஷ் என்ட்ரி மட்டும் எடுத்துகிட்டே போகலாம். இப்போ ஹவர் ஒனில் வந்து செல் எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இந்த செல் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இந்த பை வந்தோடனே என்ட்ரி, இந்த செல் அவாய்ட் பண்ணிக்கோங்க, இந்த பை வந்தோடனே புல் பேக்கில் என்ட்ரி. அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாட்டமில் எடுத்து ரேலி எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு சிஸ்டமாக இது இருக்கும். மற்ற கமாடிட்டிஸ்க்குமே இது ஒர்க் ஆகும். இப்போ நான் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு காட்டுறேன். இப்போ சில்வரில் இருக்கும் எம்சிஎக்ஸோடது ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு பாருங்கள் இந்த ரிஜெக்ஷன் என்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்கும். காப்பர் காப்பர் ஃபியூச்சர்லேயும் பாருங்கள் உங்களுக்கு ரிஜெக்ஷன் என்ட்ரிஸ் எல்லாமே போயிட்டுருக்கும். க்ரூட் ஆயில் க்ரூட் ஆயில் மேஜராக பண்ணுறது தான். ஸோ க்ரூட் ஆயில்லையும் உங்களுக்கு நல்ல என்ட்ரிஸ் கிடைக்கும் கிடைக்கும். இதில் வந்து அந்த இது சொன்னேன் இல்லைங்களா, லெவல்ஸை வந்து இந்தியன் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணலான்ட்டு. அது என்னென்னா இப்போ இந்த கமாடிட்டி எம்சிஎக்ஸில் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லெவல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த லெவலில் வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்கிற அன்னைக்கு உங்களுக்கு என்ட்ரிஸ் வந்து அவாய்ட் ஆகும். இப்போ பாருங்கள் இந்த நாள் ஃபுல்லாகவே ரேஞ்ச் பவுண்டாக இருக்குது. ஈவினிங் மார்க்கெட் மட்டும் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங் வந்தவொடனே இந்த லெவலை ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சை ஏதாவது ஒரு சைடு டச் பண்ணியிருந்ததுன்னா அன்றைக்கி வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்காக இருக்கும். இந்த ரேஞ்சை டச்சே பண்ணாமல் இருந்தது அப்படின்னாக்கா அன்றைக்கி வந்து உங்களுக்கு ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும். டச் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இந்த நாள் இங்கே டுவெண்ட்டி ஃபோர்த் அன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த ரேஞ்சை எந்த சைடுமே டச் பண்ணலை. ஸோ அப்போ அது வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும். அதுவே இங்கே டச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், செல் சைடு ஒரு ரேலி, பை சைடு ஒரு ரேலி. அதே மாதிரி இந்த நாள் பாருங்கள், காலையில் போயிட்டு இங்கே டச் பண்ணிடுச்சு, அப்போது பை சைடில் ஒரு ரேலி, செல் சைடில் ஒரு ரேலி. இங்கேயும் பாருங்கள் டச் பண்ணிடுச்சு ஒரு ரேலி. அந்த மாதிரி டச் பண்ணிடுச்சு அதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்னா ஈவினிங் மார்க்கெட் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு டச்சை இந்த லெவல்ஸை டச் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி எடுக்கலாம். இல்லை நீங்கள் கொஞ்சம் அக்ரெசிவாக எடுக்கிறீங்கன்னா அந்த லெவல்ஸ் இல்லாமல் கூட நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஃபாரெக்ஸ்க்கு இந்த லெவல் யூஸ் ஆகாது, ஏன்னா நம்ம இதை இந்தியன் மார்க்கெட்டுக்கு தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபாரெக்ஸில் வந்து அந்த வாலட்டிலிட்டி ரேஞ்ச் கம்மியாக இருக்கிறதுனால இந்த லெவல்ஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும், அது வந்து யூஸ் ஆகாது. ஸோ அதனால் அதை பார்க்க வேண்டாம். என்ஜிலையுமே இது வந்து ஒர்க் அவுட் ஆகும். என்ஜியில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த ரிஜெக்ஷன் என்ட்ரிஸ் வரும்போது இப்போ இந்த கரண்ட்டாக இருக்க செல்லு கூட பாருங்கள், இந்த பை இந்த செல்லு எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மூமெண்ட் கொடுத்துருக்கு. பேஸ் மெட்டல்ஸ்லாம் உங்களுக்கு வால்யூம் குறைஞ்சிருச்சு. ஸோ இருந்தாலும் அதுலேயும் ஒர்க் ஆகும். கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஹவர்லியில் பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இருக்கேன். இந்த இடத்துல வந்த கால் ஹிட்டு, இந்த காலும் ஹிட்டு, பாருங்கள் இந்த காலும் ஹிட்டு. இங்கே பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது. இது வந்து ரெண்டு ரூபா டார்கெட் கொடுத்துருக்கு இந்த இடத்துல. ஸோ இது எல்லாமே நீங்கள் டெமோ வாங்கிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்கள். ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் நிஃப்டி பண்ணுறீங்க அப்படின்னா அது ஹைலி ப்ராஃபிட்டபிள் சிஸ்டம், நல்லா வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து நல்லாவே ஜென்ரேட் பண்ணுது. ஸோ அதை வந்து நீங்கள் டெமோ வாங்கி மூணு நாள் லைவ் மார்க்கெட்டில் பார்த்துட்டு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ டீம்கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு யூசர் கைட் வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஃபர்தராக ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னா என்னோடய எக்ஸிக்யூட்டிவ் இந்த நம்பரில் இருப்பார், double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் இருப்பார். அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.